அண்ணன் அன்பில் ஒரு காலத்தில் நாங்கள் எல்லாம் அவரை தலைவர் என்றுதான் அழைப்போம். அவர் அவருக்கு பிறகு என்னோடு சம வயதுடைய அவருடைய தந்தை பொய்யாமொழி அவர்கள், அவருடைய வழிகாட்டுதலிலே இந்த துறையை இவ்வளவு சிறப்பாக செய்ய முடியுமா என்று மற்றவர்களும் ஆச்சரியப்படத்தக்க வகையிலே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் சென்று அனைவரையும் சந்தித்து ஆசிரியர் பெருமக்களை எல்லாம் சந்தித்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். உள்ளபடியே சட்டமன்றத்தில் உரையாற்றுகின்ற போதும் சரி, அல்லது இங்கு உரையாற்றிய போதும் சரி, எந்தவித குறிப்பும் இல்லாமல் தன்னிச்சையாக உரையாற்றக்கூடிய ஆற்றல் படைத்த நம்முடைய AnbilMaheshPoyyamozhi அவர்களே, இந்த அரசியல் குடும்பத்திலே பிறந்து அரசியலோடு வளர்ந்து மக்களிடம் எப்படி வாழ்வது, எப்படி பழகுவது, எப்படி பணியாற்றுவது என்பதை அறிந்து, ஒரு காலத்திலே நகராட்சி பள்ளியிலே சேர்வதே அவமானமாக கருதி அவர்கள் சொன்னார்களே, வறுமை அல்ல அது பெருமையின் அடையாளம் என்று இங்கு சொன்னார்.